வணக்கம். திருச்சி சென்றுள்ள amaichar udhayanidhi Stalin அவர்கள் இன்று காலை உணவு எங்கு போய் சாப்பிட்டார் தெரியுமா? வைரலாகும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்திற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக வந்துள்ள amaichar udhayanidhi Stalin அவர்கள் திருச்சி மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார்.
திருச்சி அதன்படி
அதன்படி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம், ஒலிம்பிக் அகாடமி, காய்கறி மார்க்கெட் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை நேரில் சென்று ஆய்வு செய்தார் amaichar udhayanidhi.
அமைச்சர்
amaichar udhayanidhi Stalin அவர்களோடு திருச்சி மாவட்ட அமைச்சர்களான கே என் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகிய இருவரும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு இந்த ஆய்வுப் பணியை மேற்கொண்டனர்.
விரைவில்
விரைவில் amaichar udhayanidhi Stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் பல்வேறு மாவட்டங்களுக்கும் சென்று amaichar udhayanidhi அவர்கள் ஆய்வுப் பணியை மேற்கொண்டு வருகிறார்.
தொடர்ந்து மேலும்
மேலும் அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் அமைச்சர் உதயநிதிக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்து வருகின்றனர்.
பொதுவாக
பொதுவாக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் தொடர்ந்து இதுபோன்று வெளி மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திடீர் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்வார்.
ஆனால்
ஆனால் கடந்த சில மாதங்களாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அதிக வெளியூர் பயணங்களை தவிர்க்குமாறு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
இதன் இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது amaichar udhayanidhi அவர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திடீர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது திருச்சி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள amaichar udhayanidhi அவர்கள் இன்று அதிகாலை செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அந்த அதாவது
அதாவது திருச்சி மாவட்டம் அந்தநல்லூர் அருகே உள்ள அல்லூர் பகுதியில் செயல்பட்டு வரும் பாரதி தொடக்கப்பள்ளியில் இன்று காலை திடீர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டார் amaichar udhayanidhi.
அப்போது
அப்போது அங்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் அடிப்படையில் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு பரிமாறப்பட்டு வந்தது. இதனை கண்ட உதயநிதி அவர்கள் சட்டென அங்கிருந்த பள்ளி குழந்தைகளோடு சேர்ந்து அமர்ந்து அவரும் பள்ளி குழந்தைகளோடு சேர்ந்து காலை உணவு சாப்பிட்டார்.
இதனை மேலும்
மேலும் அங்கிருந்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளையும் பள்ளி குழந்தைகளோடு சேர்ந்து அமர்ந்து உணவு சாப்பிட சொன்னார் amaichar udhayanidhi.
அதன்படி
அதன்படி அமைச்சர்கள் கே என் நேரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அங்கிருந்த பல்வேறு அதிகாரிகளும் பள்ளி குழந்தைகளோடு சேர்ந்து காலை உணவு சாப்பிட்டனர்.
அப்போது
அப்போது பள்ளி குழந்தைகளிடம் மிகவும் அன்பாகவும் அக்கறையாகவும் உரையாடினார் amaichar udhayanidhi.
உணவு
உணவு நன்றாக உள்ளதா, ஏதேனும் குறை உள்ளதா என்று மிகவும் அக்கறையுடன் அங்கிருந்த குழந்தைகளிடம் கேட்டுக்கொண்டே சாப்பிட்டார் amaichar udhayanidhi அவர்கள்.
குறிப்பாக
குறிப்பாக தினசரி இதே தரத்துடன் உணவு வழங்கப்படுகிறதா என்று அங்கிருந்த மாணவ மாணவிகளிடம் amaichar udhayanidhi அவர்கள் கேட்டறிந்தார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து காலை உணவு சமைப்பதற்காக இருப்பு வைக்கப்பட்டுள்ள பொருட்களின் விவரங்கள் மற்றும் மாணவர்களின் வருகை, சமையலறை, மாணவர்களுக்கான கழிப்பிட வசதி உள்ளிட்டவற்றையும் amaichar udhayanidhi அவர்கள் ஆய்வு செய்தார்.
அவற்றை
அவற்றை முறையாக பராமரிக்குமாறும் அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார் amaichar udhayanidhi அவர்கள்.
கடந்த
இரண்டு நாட்களாக திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று ஆய்வுப் பணியை மேற்கொண்டு வரும் amaichar udhayanidhi அவர்கள் காலை முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்து பள்ளி குழந்தைகளோடு சேர்ந்து அமர்ந்து சாப்பிட்டு அவர்களிடம் மிகவும் அன்பாகவும் சகஜமாகவும் பழகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
இன்று காலை.